வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நம்பர் அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550. இதில் வந்து நமக்கு 0வும் 5ஆம் நம்பர் நமக்கு அழகாக கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடில் ஒரு வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டில் என்ன மாதிரி மேட்ச் ஆகுது, 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ரொம்ப அதிகமான நம்பர் கொடுக்க போகிறதில்ல. 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கும். நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில், அதாவது நம்ம எப்படி கொடுக்குறோம், நான் வந்து உங்களுக்கு 4 நம்பர் கொடுக்குறேன் இல்லையா, இதே மாதிரி நீங்கள் தான் 2 நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க. இப்போ உங்கள் கணக்கு இல்லாமலாம் இருக்காது, பட் இருக்கும். அந்த நம்பரில் உங்களுக்கு எது ஸ்ட்ராங்காக கிடைக்குதோ அதையும் நீங்கள் என்னோடதையும் மேட்ச் பண்ணால் கூட கண்டிப்பாக நமக்கு ஆல் போர்டு 2 நம்பராவது வின்னிங் கிடைக்கும், கிடைக்காம போகாது. அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு நிர்மல் கம்பெனி தான் 409வது குழுக்கள் தான். அதில் நீங்கள் கவனமாக பாருங்கள். ஏன்னா நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் நமக்கு எடுக்கிறதுலே கொடுத்துருவாங்க நம்ம கணக்கு. ஏன்னா trial number, draw number, old result இதை மாதிரி தான் நமக்கு ஆடுவாங்க எப்பயுமே நிர்மல் கம்பெனி. அது மாதிரி நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் எப்படி வருது, பெண்டிங் நம்பர்லேருந்து நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மேலோட்டம் பார்த்தாலும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6 நாளாக இருக்குது, பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது இல்லையா? அப்போ நமக்கு வந்து 1ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 16, சி போர்டில் வந்து 5. அப்போ நமக்கு வந்து 16 நாளாக நமக்கு 2ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஒரே ஒரு போர்டு மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 27 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பி போர்டில் 3 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 போர்டு, 3ஆம் நம்பர் வந்து ஒரு போர்டு மட்டும் நமக்கு 3ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. கணக்கு வச்சுருந்தா எடுத்துக்கங்க, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 4ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 15 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 18 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1, சரிங்களா? அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. இதில் வந்து 15 18ங்கிற 2 போர்டு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் உங்களுக்கு 0. அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்டு தான் நமக்கு 2 போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதையும் கொஞ்சம் கவனம் பண்ணிங்க, சரிங்க. அதே மாதிரி இப்போ நான் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் தான் ஒரு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வருது. ஏன்னா இந்த மாதத்தில் 6ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரானா இதில் பெண்டிங் நம்பர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் 6ஆம் நம்பர். ஏன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்து பம்பரில் வந்துருந்துச்சு, சரியா? அப்போ நமக்கு 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது இல்லையா? அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். 6ஆம் நம்பர் வந்து நமக்கு இது 5ஆம் தேதியோட பெண்டிங் சார்ட் தான். அப்போ அதில் வந்து நமக்கு ஒரு நம்பர் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ 6ஆம் நம்பர் வந்து நமக்கு பம்பரில் வந்துருந்துச்சு 26ன்னு. அப்போ இப்போ பெண்டிங் நம்பரே கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு
உங்களுக்கு 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது ஒரு 23 நாளாகவே பெண்டிங்கில் இருக்குது. கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு இது 1 7ஆம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள், இருந்த இடத்துங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1, சி போர்டில் 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட்டு 8ஆம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது 21 நாளாக. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 9ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 7, சி போர்டில் 6. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 0, பி போர்டில் 8, சி போர்டில் 71 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம ஆல் போர்டு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு 3ஆம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறேன். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 27 நாளாக பெண்டிங், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 நாளாக ஒரு மாதம் பக்கமாக போகுது பெண்டிங்கில் தான் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பரை பேஸை வச்சு கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு தான் தெளிவாக தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. சரிங்களா? 7ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, 3ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஏ போர்டில். ஏன்னா 0க்கு 3ன்னு ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நான் கனெக்ட் பண்ணுறேன். 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து 3ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆவரேஜாக 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா பெண்டிங் நம்பராகவும் இருக்குது இல்லையா, அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க 4 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு 0க்கு 4ன்னு வரலாம், 6க்கு 4ன்னு வரலாம், அதே மாதிரி 5க்கு 4ன்னு வரலாம். அப்படி பார்த்தா 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா ஆமாம், பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குன்னா ஏ போர்டு 15 நாளாக இருக்குது, 18 நாளாக சி பி போர்டில் இருக்குது. அப்போ 2 போர்டுக்கான சான்ஸ்னால் நமக்கு அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 4 நம்பர் இருக்குது. அதனால தான் 4 நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 0க்கு 4ங்கிறது வருதோ இல்லையோ, நமக்கு 6ஆம் நம்பருக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆயிரும் இல்லையா. அப்போ 2 நம்பருக்குமே நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு வந்து 0க்கு 4, 6க்கு 4 அப்படிங்கிற அந்த 2 நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் கொண்டு வரோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுங்க. வந்து 6க்கு 4ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே மேலே வந்து 4க்கு 6ன்னு திருப்பியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியில் வந்து 4 நம்பர் சி போர்டில் கொடுத்தாங்களா, அதே மாதிரி பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து உங்களுக்கு பம்பரில் 6ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ நாம் 4க்கு 6ன்னு திருப்பிட்டாங்க. அப்போ நம்ம 6க்கு 4ங்கிறது திருப்புறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கணக்கு வச்சு தான் நம்ம 4ஆம் நம்பர் வருதுன்னு கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். சரிங்களா? 4 நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. அது போக ப்ளஸ் 4ஆம் நம்பருக்கும் 0க்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். 4 நம்பர் பேசிக்காக நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். 2 போர்டுமே பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 4ஆம் நம்பர்னு கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம 4ஆம் நம்பர் வந்து நீங்கள் என்ன சொல்லணும்னா நமக்கு 0க்கு 4ங்கிறது நமக்கு வரும், வராமலாம் போகாது. அந்த மாதிரி அடிக்காங்க நிறைய டைம் 0க்கு 4 அடிக்காங்க, வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து 4ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரில் இருக்குது இல்லையா, நம்ம அதை கவனமாக பார்க்கணும். 409ங்கிற நம்பர் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 4 நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கும் உங்களுக்கு 4 நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ஆடலாம் இல்லையா? இப்போ வந்து நமக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 0 6 5. அப்போது நமக்கு இந்த 3 நம்பரில் பார்த்தீங்கன்னா 0க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மேபி ஒருவேளை 6க்கு கூட 7 வைக்கலாம். அப்போ 7ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நமக்கு இங்கே இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 0க்கு 7, அதே மாதிரி 6க்கு 7, 5க்கு 7ங்கிற இந்த 3 நம்பர்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கங்க. சரிங்களா? ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 7 நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 7 நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? என்னுடைய கணக்கில் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 4 3 4 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கணும், இந்த 7ஆம் நம்பருக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். இல்லைன்னு சொல்ல முடியாது. 5ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப வந்து செட் ஆகிடும். நிறைய டைம் பார்த்துருப்போம் நம்ம. 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது நம்ம அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0க்கு 7ங்கிறதும் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய டைம். 0க்கு 7ங்கிறதும் எக்ஸாக்டாக செட் ஆகிரும். அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ரெண்டு நம்பருக்குமே. அதாவது 0வுக்கு வந்து நம்ம ரெண்டு நம்பருக்கும், அதாவது 0க்கும் 7 நம்பரும் 5ஆம் நம்பருக்கு 7 நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருங்க. 1ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு 0க்கு 1ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம் இல்லையா? அந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம 1ஆம் நம்பர் கொடுக்குறோம். அதே தான் 1ஆம் நம்பர் எது உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எதுக்காக நான் 1ஆம் நம்பர் கொடுக்குறேங்கிறதுக்காக சின்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா இந்த 811ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு இல்லை மேலே, அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு 31 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம ஆல்மோஸ்ட் என்ன கொடுக்குறோன்னா 6, அதாவது 0க்கு 1, 6க்கு 1, 6க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இல்லைன்னா சொல்ல டேரெக்டான பவர் அது அப்படியே கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம இல்லைன்னா மறுக்கவே முடியாது. 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வராதுங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா டேரெக்டான பவர் இல்லையா, அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர். அப்போ பேசிக்காக 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 1, 6க்கு 1, 5க்கு 1ங்கிறதும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை, 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை. நமக்கு 7ஆம் நம்பர் கூட 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. நல்லா காணாம பார்த்தீங்கன்னா தெரியும். 7ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு வந்து உங்களுக்கு 23 நாளாக வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங்கும், அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக பெண்டிங் இருக்குது இல்லையா? அப்போ அது மட்டும்தான் நமக்கு பெண்டிங்காக இருக்குது. அதை கணக்கு வச்சு தான் நமக்கு. அப்போ நான் ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ட்ராவில் 34 71 அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.